ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் மார்ச் 29, அதாவது 29/3/2025 கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் மீனம் செல்கிறார். அப்போ இந்த 2.5 ஆண்டு காலம் 2025 முதல் 2027 வரை ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வணங்கி இந்த சனிப்பெயர்ச்சி பலனை நாம் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும், பயனுள்ள பதிவாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கியது? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இப்போ சனி பெயர்ச்சி 29/3/2025 நடக்க இருக்கிறது. கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் மீனம் சென்று பலனை தரப்போகிறார். அப்போ இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமான பலனை தருமா அல்லது பாதகமான பலனை தருமா? சனி பகவான் இது நாள் வரைக்கும் 2ல் இருந்தார். ஏழரை சனி, 7.5 ஆண்டு காலமாக இந்த மகர ராசியில் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகளை தந்தது சனி பகவான். நல்லது செஞ்சார், ராசிநாதன் லக்னநாதன் நல்லது தான் செஞ்சார், கெடுதலும் பண்ணார். ஆனாலும் கூட அதாவது எப்போவுமே சனி பெயர்ச்சி முடியுது அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கும் அந்த லக்னத்துக்கும் சனி நல்லது செஞ்சுட்டு போவார். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம். இப்போ 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, சரியாக படிச்சிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் மீடியமான மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான ஒரு சூழல், லைஃப் அமைச்சு கொடுத்துட்டு போகும். அதுவும் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் கெடுத்த நல்லதும் செஞ்சார் கெடுக்கவும் செஞ்சார் அப்படின்னா, இப்போ மூணாம் இடம் என்பது அதாவது பாக்கியஸ்தானம். அதாவது மூணாம் இடம் என்பது இந்த சனி பகவானுக்கு உகந்த இடம். அதாவது கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்துக்கோ சனி 3, 6, 11 வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ மூணாம் இடம் சூப்பர், அற்புதம், எதை தொட்டாலும் சக்ஸஸ். நீங்கள் காரிய தடையே கிடையாது, எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ். அதே நேரத்தில் உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். அவங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டோ மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி உங்களுக்கு இந்த சனி பகவான் மூணாம் இடத்தில் இருப்பது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், இல்லை சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன், நடிகர் நடிகைகள் யாராக இருந்த போதிலும் ஒரு உயர்வான பலன்களை வாரி வழங்கப் போகிறார் இந்த சனி பகவான். இந்த சனி பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது கொடியது தான். அப்போது சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்த்தால் நல்லது நடக்குமா? பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அங்கே நல்லா போயிட்டுருக்கோம், திடீர்னு பார்த்தா நீங்கள் வேலி போட்டிருப்பீங்க, பக்கத்தில் அவன் வேலி இது வரைக்கும் தான் எங்களுக்கு வருது, நீங்கள் வேலி தாண்டி வந்துட்டீங்க, தள்ளி போட்டுட்டீங்க அப்படின்னு அவன் ஒரு பிரச்சனையை கொண்டு வருவான். இது போல் ஏதாவது ஒரு இடம் அளவு பிரச்சனை இருக்கும், ஏதாவது எங்கேயாவது இடம் பிரச்சனை, ஏதாவது டிஸ்பியூட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வருமானம் வராது, வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் கட்சியில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுதான் அங்கே இருக்கிற புள்ளி. இப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம் இல்லையா? இப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும்.
அவங்க பிள்ளைகள் வந்து வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துலையோ, இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ சக ஊழியர்கள் மூலமாகவோ சில டார்ச்சர்கள், சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ், இது மாதிரி சூதாட்டம், இது மாதிரி பண்ணக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, லாட்ரி சீட்டெலாம் வாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அமைக்கி வாசிக்கணும். இந்த காலகட்டம் கை காசை இழந்து விடுவீர்கள். நீங்கள் அதில் போய் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் அதில் போய் ஈடுபாடு செஞ்சீங்கன்னா அவ்வளோதான், இருக்கிற காசு காலி பண்ணிட்டு வர வேண்டியதுதான், வராது. அப்போது எச்சரிக்கையாக இருக்கணும். சந்தோஷம் இருக்குமா? 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சந்தோஷமாக இருப்பீங்களான்னா சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி 7ஆம் பார்வையாக பார்க்கறதால பாக்கியத்தில் தடை ஏற்படும். ஏதாவது ஒரு காரியம் முடியணும்னு ஒரு விதி இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா தள்ளிட்டு போகும். உங்கள் பிறப்பு கால தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் தள்ளிக்கிட்டு கூட போகும். அதாவது நாளைக்கு இன்றைக்கி நடக்கிற மாதிரி இருக்கும், கட்சி நாளைக்கு தான் நாளான்னைக்கு தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். போஸ்ட்போன் ஆகும். நல்ல காரியங்கள் நடப்பதில் காரிய தடை ஏற்படலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தைக்கு உடல் நலத்தில் அக்கறை தேவை. அவருக்கு ஏதாவது உடல் நலத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். தந்தை வழி சொந்தங்களில் தான் அந்த பங்காளிக்கிட்டையும் உங்களுக்கும் தகராறு ஏற்படும். ஆனால் ஆன்மீகம் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னு ஒரு எண்ணம் ஏற்படும். தாராளமாக போயிட்டு வருவீங்க. மற்றபடி இதே சனி பகவான் 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அயன சயன போகம் கெடுகிறது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய பலன்களை சொல்கிறோம். இப்போ வெறும் சனி பகவான் மட்டுமே உங்கள் கட்டத்தில் இல்லை, மற்ற கிரகங்களும் இருக்குது. ராகு கேது வர இருக்கிறார், குரு இருக்க போகிறார். அப்போ குரு ஓராண்டு பலன், ராகு கேது 1.5 ஆண்டு பலன். அப்போ இதுங்க நல்லதாக செஞ்சாங்கன்னு சொன்னால் அப்போ இது வந்து உங்களுக்கு சாதகம். இப்போவே சனி பகவானே உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறார். அப்போ குரு சாதகமாக இருக்காரா, ராகு சாதகமாக இருந்தால் இன்னும் பலன் சிறப்பாக அமையும். சரி, இப்போது குரு பகவான் 5ல் இருந்த குரு ஸ்தான பலம் அற்புதமாக இருந்தது. இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். குரு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 3க்கும் 12க்கும் உடையவர். துஷ்டானாதிபதி தான், நல்லவர் அல்ல இந்த மகரத்துக்கு. இருந்த போதிலும் குரு 6ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அதனுடைய ஸ்தான பலம் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீங்க.
அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். இது ஸ்தான பலம். இப்போ பார்வை பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த அஞ்சாம் பார்வை குரு அப்படின்னாக்கா 10ஆம் இடத்தை பார்க்கிறார், துலாத்தை பார்க்கிறார். சூப்பர். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிற தொழில் வந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப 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 அமக்கலமாக போகும். ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். கேஷுவலாக நீங்கள் தொழில், இப்போ நடைபாதை வியாபாரிகள் இருப்பாங்க, வண்டி வாகனங்களை வச்சு காய்கறி, பழம், வீட்டுக்கு தேவையான மெட்டீரியல் விற்க போவீங்க, துணி விற்கிறீங்க ஆன்லைனில், அது வண்டியில் 2 வீலர்லேயோ 4 வீலர்லேயோ போய் அப்படின்னா, இது போன்ற அன்பர்களுக்கு கூட நீங்கள் கேஷுவலாக ஏனோ தானோன்னு பண்ணால் கூட சூப்பராக வியாபாரம், நல்ல வியாபாரங்க. ஒரு வாரத்துக்கு நடக்க வேண்டிய வியாபாரம் ஒரு நாளில் முடிஞ்சுதுங்க. அந்த அளவுக்கு நல்ல வியாபாரங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இப்போது சனியும் முடிஞ்சு போச்சு, ஏழரை சனியும் முடிஞ்சு போச்சு. இப்போது உங்களுக்கு சனி நல்ல 3ஆம் இடத்துல நல்ல இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில். அப்போ நீங்கள் வந்து படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகலான்னா வேலைக்கு போகலாம், இல்லை தொழில் பண்ணலாமா தொழில் பண்ணலாம். ஒரு ஜாதகரை அணுகி, ஜோசியரை அணுகி உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணுங்கள், சூப்பராக கடனை காட்சி கேட்குற இடத்துல கிடைக்கும். தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா அற்புதமாக செல்லும். இல்லை நான் வேலைக்கு தான் போகணுன்னா வேலைக்கு போங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து வேலை பார்க்கணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அற்புதமாக இருக்கும். அப்போ ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கேங்க நாங்கள், எங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாடிக்கையாளர் இது நாள் வரைக்கும் தொழில் ஏனோ தானோன்னு போயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் சூடு பிடிச்சி கொடி கட்டி பறக்கும். ரெட்டிப்பு வியாபார லாபம், ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். சரி, அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்காங்க, இல்லை சினிமா துறையில் இருக்காங்க. இப்போ அரசு துறையில் இருக்கிறவங்க தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னா பெரிய விஷயங்க. ஒரு சாதாரண கிளரிக்கல் போஸ்ட்டில் இருந்தவங்க ஒரு சூப்பர்டென்ட்டாவோ ஒரு மேனேஜராகவோ ஆறீங்கன்னு சொன்னால் அது பெரிய உத்தியோகம், புருஷ லட்சணன்ற மாதிரி உத்தியோக மேன்மை ஒன்று வந்துடுதில்ல, கௌரவம், புகழ், அந்தஸ்து சமூகத்தில் கிடைக்குதில்ல, இது பெரிய விஷயம். அப்போ அது கிடைக்கும்போது உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும், சம்பள உயர்வு இருக்கும், அதனால் நல்ல லாபம், சம்பாத்தியம், சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க.
இப்போ சினி ஃபீல்டில் இருக்கிறீங்க, வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். இல்லை ஏற்கனவே நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் வந்து சேரும். பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இல்லை நான் ஏற்கனவே ஒரு 2 மாதத்துக்கு முன்ன பண்ண படம் இப்போ நல்லா போகுது, சீரியல் நல்லா போயிட்டுருக்கு, ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, ரேட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. அதுதான் அங்கே பெரிய விஷயம். அற்புதமாக நடக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் அதை விட சிறப்பாக இருக்கும். உத்தியோக மேன்மை, தொழில் மேன்மை, கௌரவம், புகழ், அந்தஸ்து, சமூகத்தில் இழந்த பேரு புகழை எல்லாம் நீங்கள் மறுபடியும் வரப்போகுது, உங்களுக்கு சாதிக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் சிறப்பாக இருந்து தான் ஆகணும். இப்போ 2ஆம் இடத்துல ராகு பயிற்சி வந்துடுறார், ராகு வர, ராகு மட்டுமே 2ல் இருந்தால் பிரச்சனையை தான் கொடுப்பார். ஆனால் அந்த குரு ஓராண்டு பார்க்க போகிறார். ஒன்றாண்டு ராகு இருப்பார், ஓராண்டு குரு பார்க்க போகிறார். அப்போ 2ல் ராகு இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. அப்போ குரு பார்க்குறாருன்னா நிறைய ப்ளஸ் இருக்குது. வருமானம் எதிர்பார்த்ததை விட 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு 1000 ரூபாய் இருந்தால் கரெக்டாக, இல்லை 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 500 ரூபாய் கட்டு கிடைச்சா வாழ நான் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சம்பாத்தியம் அபரிதமாக இருக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசியில் பிறந்த, மகர லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலமாகத்தான் அமையப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். ஒரு சொல் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் நேரம் நல்லா இருக்குது, சூப்பராக வெல்லும். ஒரு வழக்கறிஞர் இருக்கார், ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி கேஸஸ் வின் பண்ணுவார். எங்கப்பா வச்சு, எங்கப்பா இவ்வளோ நல்லா இருந்த நீ, இவ்வளோ திறமையாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு மற்றவங்க பாராட்டுவாங்க. அப்போ ரேட்டிங் கூடும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். இது பெரிய விஷயம் இல்லையா? அப்போ குடும்பஸ்தானத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ வருமானம் வருதுன்னா செலவு இருக்குமில்ல, அப்போது செலவு சுப செலவுகளை ஏற்படுத்தி தரும். சுப செலவு பண்ணுவீங்க. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்வி ஏன்னா படிக்க வைக்க, இப்படி அதான் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். இந்த ராகு 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையை மேஷத்தையும் பார்க்குறார் அப்படின்னும் பொழுது அப்போ 4ஆம் இடத்தை பார்க்குறது செவ்வாயினுடைய வீடு, வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. சிறப்பாக செய்வீங்களா? செய்வீங்க.
ஸோ உங்களுக்கு இந்த ராகு 2ல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது. இந்த ஓராண்டு காலம் சிறப்பு. கடைசி 6 மாதம் கொஞ்சம் எது எப்படி இருந்தாலும் பேசுகிறதுக்கு எச்சரிக்கையாக பேசணும். சாப்பிட்றதுக்கு மட்டும் வாய் தரங்க, மற்றபடி பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். 8ஆம் இடத்துல கேது வரார். அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றவங்களுக்காக போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் நீங்கள் வம்பு தும்புல மாட்டிப்பீங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போயிடுவீங்க. உங்கள் பணம் விரயம் மட்டும் இல்லை, நேர விரயம், கௌரவம் புகழ் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கௌரவம் புகழ் பாதிக்கக்கூடிய நிலை கூட இந்த கேதுவால் ஏற்படலாம். அப்போ கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி சாதகமாக இருக்க போகிறது. குரு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் 10ஆம் வீட்டை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கேது 8ஆம் இடத்துக்கு வர்றதால எச்சரிக்கையாக இருங்க. அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சி தேவை. மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நீங்கள் வம்பு தும்புல மாட்டிக்காதீங்க. இந்த மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பெயர்ச்சி சாதகம். குருவும் ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் பார்வை பலத்தால் நல்லது நடக்கும். குரு பெயர்ச்சியால், ராகு கேது பெயர்ச்சியால் ராகு பகவான் அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார். இப்படி சனி பெயர்ச்சி இந்த மகர லக்னத்துக்கு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2.5 ஆண்டு காலம் சாதகமான பலனையே பெறப்போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.